வேடன் வந்து சரியான ஆள் தானா?
சரியான ஆளா இல்லையாங்கிறது நீங்க கேரளா போய் கேட்டு பார்த்தா தெரியும்.
ம்.
உலகம் முழுவதும் இன்னைக்கு தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. இல்ல, வேடன் ஒரு ராப் சிங்கர். அவர் பார்த்தவா வந்து அவருடைய கதையை ரொம்ப சுவாரஸ்யமான கதை, சினிமாவே எடுக்கலாம் அந்த அளவுக்கு அவருடைய கதையில் நிறைய வலிகள், வேதனைகள்லாம், எமோஷன் எல்லாம் கலந்த ஒரு கதை. இந்தியா முழுவதும் கிடையாது, உலகம் முழுக்க நடக்கக்கூடிய அடக்குமுறையில் பேசுறாரு. இலங்கை தமிழருக்கு ஏற்படக்கூடிய வேதனைகள், பிரச்சனைகள் பேசுறாரு. பாலஸ்தீன மக்களுடைய பிரச்சனையை பேசுறாரு. மெக்சிகன் மக்களுடைய பிரச்சனையை பேசுறாரு. மெக்சிகன் மக்களுடைய பிரச்சனையெல்லாம் ரொம்ப நுண்ணிய அரசியல். கேரளாவில் அவர்களால் நுழையவே முடியல சாதி மதத்தை வைத்து அரசியல் பண்ணணும்.
ம்.
ஆனால் இப்போ அதை நோக்கி இவங்க முயற்சி பண்றாங்க. அதை உடைக்கக்கூடிய வேலையை ஒரு இளைஞர்கள் மத்தியில் போய் சேர்க்கிறாருங்கிறது அவங்களுக்கு பெரிய எரிச்சலை கொடுக்குது. அப்போ அதை நோக்கி இவர்களை காரணம் பண்றாங்க. அப்போ அங்கே ஆளக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஆரம்பத்தில் இவர் மேலே ஒரு தவறான பார்வையை வச்சு சில விஷயங்கள் முடிவெடுக்கிறாங்க. அவரை கைது பண்ணி ரிமாண்ட் பண்ணியிருந்தா பெருசா இருக்காது. எல்லா மீடியாவையும் வர சொல்லி அவரை வந்து ஒரு தீவிரவாதியை போல் அழைச்சிட்டு போய் காலையில் நைட் வரைக்கும் போலீஸ் ஸ்டேஷனில் உட்காந்தோடனே மக்கள் பூரா கொதிச்சு எழுந்தாங்க.
ம்.
கஞ்சா பழக்கத்துக்கு அடிமையாக இருந்தேன், கஞ்சா புகைத்தேன், கையில் வச்சிருந்தேன், இதுதான் என்ன பண்றாங்க.
ம்.
அது சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுத்தா பண்றேன், இது தவறான விஷயம், இனிமேல் யாரும் செய்யாதீங்க, என்ன ஃபாலோ பண்றவனு செய்யாது, நானும் செய்ய மாட்டேன் அப்படின்னு உண்மையை ஒத்துக்கிட்டார்.
ம்.
அது அவர்களுக்கு ஒரு பெரிய ஆச்சரியத்தை கொடுத்துச்சு. யாராக இருந்தாலும் தப்பு செஞ்சுன்னா முதல்ல இல்லைன்னு தான் சொல்லுவான்.
ம்.
ஒத்துக்கிட்டான் குற்றத்தை, அதை வந்து நேர்மையாக வந்து நான் தான் பண்றேன்னு சொல்றது வந்து ஒரு மக்களுக்கு ஒரு ஒரு வெளிப்படைத்தன்மையாக உள்ள நபராக இருக்கிறார். கேரளாவை பொறுத்த பார்த்தீங்கன்னா நாராயணகுரு, ஐயன்காளி மாதிரியான ஆட்கள் மக்களை ஒன்றுபடுத்துறதுக்காக அவங்க பேசினாங்க. இவன் பிளவுபடுத்துறான், இவனை கைது பண்ணணும், என்னையை விசாரிக்கணும்னு சொல்லிட்டு பாஜக அரசு கும்பல்கள் வந்து பெரிய அளவில் அங்கே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ திரையுலகமும் கொஞ்சம் அவர் பக்கம் திரும்ப ஆரம்பிச்சிச்சு. மம்முட்டி மாதிரி நடிகர்கள்லாம் இத்தனை வருஷமா நீங்க தானே பேசிட்டு இருந்தீங்க, யாரா பேச விட்டீங்களா, இப்போ அவன் பேசிட்டு இருந்தீங்க கேளுங்க அப்படின்னு ஆதரவு கொடுக்க ஆரம்பிச்சு.
ம். புரியுது. கஞ்சா குடிச்சிட்டு டான்ஸ் ஆடிட்டு பாட்டு பாடுறவங்க நம்ம இவ்வளவு ப்ரொமோட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கா?
இல்லை, கஞ்சா குடிச்சிருக்கிற இப்போ யாரு தான் உள்ள செய்யாம இருக்கிறா?
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் சுபேர் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா சார்? சமீபத்தில் வந்து வேடன்ற ஒரு இளைஞர் வந்து பயங்கர ட்ரெண்டாக வந்து கேரளாவில் ஆயிட்டு இருக்காரு. எப்படி பாக்குறீங்க வேடனை?
இல்லை, வேடன் ஒரு ராப் சிங்கர். அவர் பார்த்தவா வந்து அவருடைய கதையை ரொம்ப சுவாரஸ்யமான கதை, சினிமாவே எடுக்கலாம் அந்த அளவுக்கு அவருடைய கதையில் நிறைய வலிகள், வேதனைகள்லாம், எமோஷன் எல்லாம் கலந்த ஒரு கதை. அவங்க அம்மா வந்து ஒரு ஈழத்தை சேர்ந்த இலங்கை தமிழர். அவங்க இப்போ யுத்த காலங்களில் திருச்சிக்கு வந்து செட்டில் ஆகிறாங்க. அங்கே ஒருத்தரோட தொடர்பு ஏற்படுது. அவங்க திருமணம் பண்ணிக்கிறாங்க. திருமணம் பண்ணிட்டு வாழ்க்கையை மதுரையில் ஆரம்பிக்கிறாங்க. அங்கே குழந்தைகள் பிறக்குது. அப்புறம் அவங்க சொந்த ஊரான அவங்க அப்பா ஒரு கேரளாவை சேர்ந்த மலையாளி அவர். அங்கே போய் திருச்சூரில் செட்டில் ஆகிறாங்க. அங்கே தான் 3 குழந்தைகள் பிறக்குது. ரெண்டாவது குழந்தை தான் கிருதாஸ் முரளிங்கிற இந்த வேடன். 3 குழந்தைகள். இவங்க ஒரு பெருசாக வந்து வசதி வாய்ப்புகளால் ஒரு கூலி வேலை செய்யக்கூடிய குடும்பம் தான். இந்த ரயில்வே பார்டரில் இருக்கக்கூடிய ஏரியாவில் குடிசை போட்டு வாழக்கூடிய ஒரு மினிமமான ஒரு குடும்பம் தான். அங்கிருந்து தான் பாரு. பள்ளி படிப்பு அவர் சரியாக முடிக்கல, பள்ளி பாதியிலே முடிச்சுறாரு. அப்போ பசங்களோட சேர்ந்து இந்த மீன் பிடிக்க போகிறது இந்த மாதிரியான விஷயங்களுக்கு போகிறப்ப பசங்க தான் வேடன் வேடன்னு ஒரு பேரை வச்சுறாங்க. அப்போ எல்லாரும் அதை போய் சொல்கிறாங்க. உடனே இவர் என்னன்னா, இவர் இந்த சமூகத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்க்குறப்ப அதை வந்து தனக்கு வேதனையாக இருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய அதை வந்து பாட்டாக பாடுறாரு. எழுத விடுறதா இல்லை.
ம். ம்.
இப்போ அமெரிக்காவில் நடக்கக்கூடிய இந்த கருப்பின பெண்களுக்கு ஏற்படக்கூடிய அடக்குமுறையாக இருக்கட்டும், இப்போ இந்தியாவில் நடக்கக்கூடிய சாதிய அடக்குமுறையாக இருக்கட்டும், இதெல்லாம் பார்க்குறப்ப அதை வந்து மனசில் தோன்றது அப்படியே இவரே ராகமாக பாட்டா அந்த வேதனையை பாடுறாரு. இது ஸ்கூலில் இருக்க பசங்கள்லாம் கேட்டுருப்பாங்க. இப்போ ஒரு தடவை அங்கே வந்து ஒரு கட்சியினுடைய போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கு. அது கூட்டு போகிறாங்க. கூட்டு போகிறப்ப இவர் நல்லா பாடுவார் இவர் அப்படின்னா ஸ்டேஜில் ஏற்றி விடுறாங்க. அப்போ அந்த அவர் பார்த்த விஷயங்கள் வேதனைகள்லாம் பாட்டாக பாடுறாரு. அப்படி நிறைய ரசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு பேண்டு வந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்புறம் கேரளா ஃபுல்லாக ராப் இசை பாடலாகவும் இந்த சமூக பிரச்சனைகளை பாட்டாக பாடுறாரு. சாதிகளுக்கு எதிராக, மதத்துக்கு எதிராக, நிறத்துக்கு எதிராக, மொழிக்கு எதிராக நடக்கக்கூடிய இது இந்தியா முழுவதும் கிடையாது, உலகம் முழுக்க நடக்கக்கூடிய அடக்குமுறைகள் பேசுகிறார். இலங்கை தமிழருக்கு ஏற்படக்கூடிய வேதனைகள் பிரச்சனைகள் பேசுகிறாரு. பாலஸ்தீன மக்களுடைய பிரச்சனையை பேசுகிறாரு. மெக்சிகன் மக்களுடைய பிரச்சனையை பேசுகிறாரு. மெக்சிகன் மக்களுடைய பிரச்சனைகள்லாம் ரொம்ப நுண்ணிய அரசியல் அது.
ம்.
அமெரிக்காவில் ஒரு பக்கம் மதில், இந்த பக்கம் மதிலுக்கு பின்னாடி ஒரு வாழ்க்கை வாழ்றாங்க, இந்த மதிலுக்கு பின்னாடி ஒரு வாழ்க்கை வாழ்றாங்க.
ம்.
இரண்டு பேருமே நிறத்தால் ஒரே ஆள் தான், மொழியால் ஒரே ஆள். ரெண்டு பேரும் அமெரிக்கன் தான், ரெண்டு பேரும் வெள்ளை தான். ஆனால் வந்து வாழ்க்கையை வந்து எப்படி மாற்றி வச்சிருக்க பாருங்க. இந்த மதிலுக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய மெக்சிகன் வறுமையில் வாழ்றாங்க, இந்த மதிலுக்கு இந்த பக்கம் இருக்கக்கூடிய அமெரிக்கன் வந்து வசதியாக வாழ்றாங்க.
ம்.
பலருக்கும் வந்து அந்த மதிலை தாண்டி இந்த பக்கம் போயிடணும். அப்போ உன் கனவுகளை இந்த மதில்கள் சிதைக்கிறதான்னு பேசுகிறாப்புல. இந்த நுண்ணிய அரசியலை யாரு எவ்வளோ ரொம்ப ஆழமான வாக்கியம். பாலஸ்தீன மக்கள், சிரியா மக்களுடைய வேதனைகளை பேசுகிறாங்க. அப்புறம் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய சாதி மதங்களை பற்றி பேசுகிறாப்புல, அடக்குமுறைகள். இப்போ தொழிலாளர்கள் வந்து முதலாளிகள் எப்படி அவங்களுடைய வேர்வை சுரண்டுறாங்கன்னு பார்க்குற மீனவ மக்களுடைய வேதனையை பேசுகிறப்ப இதெல்லாம் அந்த மனசுக்கு தோணுதெல்லாம் பாடுறாப்புல. அந்த வரிகள் வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்குது, ரொம்ப அழுத்தமாக இருக்குது, ஆணித்தரமாக இருக்குது. அப்படி போய் டக்குன்னு ஒரு முறை கேட்டால் நெஞ்சில் அப்படி பதிகிற மாதிரியான விஷயங்கள் பேசுகிறாப்புல. பெரிய அளவில் மக்கள் வரவேற்கிறாங்க, கொண்டாடுறாங்க. அப்படி போயிட்டு இருக்கப்ப தான் சாதி மதங்களை வைத்து இன்னைக்கு இந்தியாவில் ஒரு பிளவுபடுத்த நினைக்கக்கூடிய அரசியல் சக்திகளுக்கு எதிராக இவர் பேசுகிறப்ப கேரளாவை பொறுத்த வரைக்கும் சமீப காலமாக அதை வைத்து ஒரு அரசியல் செய்யறதுக்கு ஒரு கும்பல் வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. கேரளாவில் அவர்களால் நுழையவே முடியல சாதி மதத்தை வைத்து அரசியல் பண்ணுறது.
ம்.
ஆனால் இப்போ அதை நோக்கி இவங்க முயற்சி பண்ணுறாங்க. அதை உடைக்கக்கூடிய வேலையை ஒரு இளைஞர்கள் மத்தியில் போய் சேர்க்கிறாருங்கிறது அவங்களுக்கு பெரிய எரிச்சலை கொடுக்குது. அப்போ அதை நோக்கி இவர்களை காரணம் பண்ணுறாங்க. அப்போ அங்கே ஆளக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, ஆரம்பத்தில் இவர் மேலே ஒரு தவறான பார்வையை வச்சு சில விஷயங்கள் முடிவெடுக்கிறாங்க. அவர் வந்து ஒரு நிகழ்ச்சி முடிச்சுட்டு ஒரு ஃப்ளாட்டில் இருந்தார். அப்புறம் வந்து கஞ்சா வச்சிருந்தார், கஞ்சா பழக்கத்துக்கு வச்சிருந்தாரு அப்படின்னா 6 கிராம் வச்சிருக்காருன்னு கைது பண்ணிட்டாங்க. அவரை கைது பண்ணி ரிமாண்ட் பண்ணியிருந்தா பெருசாக இருக்காது. எல்லா மீடியாவையும் வர சொல்லி அவரை வந்து ஒரு தீவிரவாதியை போல் அழைச்சிட்டு போய் காலையில் நைட் வரைக்கும் போலீஸ் ஸ்டேஷனில் உட்காந்தோடனே மக்கள் பூரா கொதிச்சு வந்துட்டாங்க.
ம்.
என்னய்யா செஞ்சான், எல்லாம் கஞ்சா வச்சிருக்கான், குடிச்சிருக்கான், கேஸை போட்டு விட வேண்டியதானே, இதுக்கு எதுக்கு நீங்கள் இவ்வளோ பண்ணுறீங்கன்னு மக்கள் மத்தியில் ஒரு பெரிய எழுச்சி. இதுக்கு பின்னாடி அரசியல் இருக்குன்னு மக்கள் புரிஞ்சுட்டாங்க, கேரளா மக்கள் புரிஞ்சுட்டாங்க.
ம்.
அப்போ அதை வேற வழி இல்லை, மக்கள் எழுச்சி வந்து இவருக்கு பின்னாடி இருக்குது அப்படின்றதுனால கேரளா அரசாங்கம் அதை கொஞ்சம் இறங்கி வருது. அதுக்கு பிறகு வழக்கு போட்டு அவரை விட்டுறாங்க.
ம்.
விட்டுட்டு அவர் வெளியில் வந்து பேசினது தான் அவர் பெரிய வைரல் ஆச்சு. நான் வந்து கஞ்சா பழக்கத்துக்கு அடிமையாக இருந்தேன், கஞ்சா புகைத்தேன், கையில் வச்சிருந்தேன், இதுதான் என்ன பண்ணுறாங்க, அது சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுத்தா பண்ணுறேன், இது தவறான விஷயம், இனிமேல் யாரும் செய்யாதீங்க, என்ன ஃபாலோ பண்ணுறவனு செய்யாது, நானும் செய்ய மாட்டேன் அப்படின்னு உண்மையை ஒத்துக்கிட்டார்.
ம். ம்.
அது அவர்களுக்கு ஒரு பெரிய ஆச்சரியத்தை கொடுத்துச்சு. யாராக இருந்தாலும் தப்பு செஞ்சுன்னா முதல்ல இல்லைன்னு தான் சொல்லுவான்.
ம்.
ஒத்துக்கிட்டான் குற்றத்தை, அதை வந்து நேர்மையாக வந்து நான் தான் பண்ணுறேன்னு சொல்றது வந்து ஒரு மக்களுக்கு ஒரு ஒரு வெளிப்படைத்தன்மையாக உள்ள நபராக இருக்கிறாருன்னு பார்க்குறாங்க. பெருசாக அவர் மேலே வந்து ஒரு அனுதாபம் வருது, ஒரு அவரோட பெரிய கூட்டம் சேருது. தொடர்ந்து இதை வந்து வேற வேற மாதிரி போடுறாங்க. இவன் வந்து பிரிவினவாதத்தை பேசுகிறான், வந்து சாதி மதத்துக்கு எதிரான மோதலை உண்டு பண்ணுறதுக்கு பேசுகிறான். கேரளாவை பொறுத்த பார்த்தீங்கன்னா நாராயணகுரு, ஐயன்காளி மாதிரியான ஆட்கள் மக்களை ஒன்றுபடுத்துறதுக்காக அவங்க பேசுனாங்க. இவன் பிளவுபடுத்துறான், இவனை கைது பண்ணணும், என்னையை விசாரிக்கணும்னு சொல்லிட்டு பாஜக அரசு கும்பல்கள் வந்து பெரிய அளவில் அங்கே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் இவர் வந்து ஒரு புலிநகம் போட்டிருக்காரு, அது யாரோ வந்து இவர் தான் போய் புலிநகத்தை வந்திருக்கா, இது எங்கே விசாரிக்கணும் அப்படின்னு அது ஒரு கிளப்புறாங்க, அது ஒரு கேஸ் போடுறாங்க. இல்லை எனக்கு ஒரு நான் ரசிகர் கொடுத்த கிஃப்ட்டு தான் அப்படின்னு அதை நிரூபிக்கிறார். அந்த கேஸை வந்து அப்புறம் வாபஸ் வாங்குறாங்க. இந்த மாதிரியான நெருக்கடிகள் கொடுத்துட்டு இருக்கப்ப தான் இப்போ அதை அரெஸ்ட் பண்ணி வெளியில் கொண்டு போய் கொண்டு வந்த விஷயம் தான் கேரளா முழுவதுமே ஒரு பெரிய காட்டு தீயாகி போய் மற்ற மாநிலங்கள்லையும் இப்போ வந்து பெருசாக போயிடுச்சு. ஒரு யாருன்னு தெரியாது வேடனை. ஒரு முறை அவர் பாட்டை கேட்டு அவருடைய உணர்ச்சிகரமான வரிகள் நமக்கு ஓரளவுக்கு புரிஞ்சால் கூட இவ்வளோ இந்த வயசுல இந்த மாதிரியான ஒரு எளிமை நிலையிலிருந்து மேலே வந்து இவ்வளோ ஆணித்தரமான வார்த்தைகளை பேசுகிறப்ப அது வந்து ஒரு எல்லாருக்கும் வந்து ஒரு பெரிய உணர்ச்சிகரமாக இருக்குது. ரெண்டாவது, கேரளா மக்களை பொறுத்த வரைக்கும் தான் பேச நினைத்ததை, தான் மனசில் உள்ள விஷயத்தை ஒரு பையன் பேசுகிறான், பாடுறான், உணர்ச்சிபுறமாக பண்ணுறான் அப்படிங்கிறத பண்ணுறாங்க. இப்போ திரையுலகமும் வந்து அவர் பக்கம் திரும்ப ஆரம்பிச்சிச்சு. மம்முட்டி மாதிரி நடிகர்கள்லாம் இத்தனை வருஷமாக நீங்கள் தானே பேசிகிட்டு இருந்தீங்க, யாரா பேச விட்டீங்களா, இப்போ அவன் பேசிட்டு நீங்க கேளுங்க அப்படின்னு ஆதரவு கொடுக்க ஆரம்பிச்சாங்க.
ம். ம்.
பிருத்திவிராஜ், மம்முட்டிலாம் தொடர்ந்து ஆதரவு கொடுக்க ஆரம்பிச்சது ஒரு பெரிய அளவில் கேரளாவில் ஒரு சர்ச்சையாக போயிட்டு இருக்கு. இப்போ சமீபத்தில் இன்னும் சில வழக்குகளை அவரை போட போகிறதாக அவங்க ஒரு தகவல் பண்ணிட்டு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. அதனால இவர் கேரளாவில் இப்போதைக்கு இல்லைங்கிற மாதிரியான ஒரு தகவல் சொல்றாங்க.
இவர் வந்து தமிழர்ன்றதுனால, குறிப்பா இலங்கை தமிழர்ன்றதுனால இத்தகைய அடக்குமுறையை வந்து கையாளுறாங்களா?
இல்லை, அவர் அதை மறைத்திருக்கலாமே, மறைக்கவே இல்லையே.
ம்.
நான் ஒரு தமிழருங்கிறத நெஞ்சில ஆண் பச்சை குத்திருக்காப்புல.
ஆமா.
நான் ஒரு இலங்கை தமிழ்ங்கிறது ஓப்பனாக சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் ஒரு இடத்துல போனீங்கன்னா அந்த ஊருக்காரனா மாறுறதுக்கு தான் நிறைய பேர் ட்ரை பண்ணுவான்.
ம்.
அவனுடைய ஒரிஜினல் அடையாளத்தை மறைச்சிக்குவான்.
ஆமா.
அதாவது ஒரிஜினல் அடையாளத்தை ஒருத்தன் மறைக்காமல் இருக்கிறானே ஓரளவுக்கு நேர்மையான வச்சுக்கலாம். அது கேரளாவில் போய் தன்னுடைய அடையாளத்தை, அது அம்மாவழி சமூகம் தான் அது, அதை மறக்காமல் வச்சிருக்காரு.
ம்.
அப்போ அது எந்த இடத்துலையும் வந்து அதில் வந்து மறைச்சிக்கல. ரெண்டாவது, இவர் பேசுகிற கருத்து வந்து பலருக்கும் வந்து அரசியல் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை உருவாக்கி இளைஞர்கள் மத்தியில், பெண்கள் மத்தியில், மாணவர்கள் மத்தியில் இவர் கொண்டு போய் சேர்க்கிற விஷயம். ஒரு கூட்டம் போட்டார்னா ஒரு 20,000 30,000 சேர்றாங்க.
ம்.
அப்போ 30,000 பேர் வந்து சாதிக்கு எதிராக பேசுகிறான், மதத்துக்கு எதிராக பேசுகிறான், இதெல்லாம் எந்த பிரிவினையும் இருக்கக்கூடாதுன்னு பேசுகிறான். அப்படிங்கும்போது அவங்க மைண்டில் வந்து ஒரு மாற்றம் வருது. நம்ம ஒரு பெரிய வேலையை செஞ்சு உள்ள அரசியல் பண்ணணும்னு நினச்சிட்டு வந்து பாட்டப்பாடி கலைச்சி விட்டானே அப்படிங்கிற ஒரு கோபம் இருக்கும்.
ம்.
அது வந்து இவங்க வேற பக்கம் திரும்ப தமிழர் அதெல்லாம் காட்டிலும் அவர்கள் கொள்கைக்கு எதிராக பேசுகிறாங்கிறதான் பெரிய குற்றச்சாட்டே. அவங்க கோபமே அதுதான்.
புரியுது. கஞ்சா குடிச்சிட்டு டான்ஸ் ஆடிட்டு பாட்டு பாடுறவங்க நம்ம இவ்வளோ ப்ரொமோட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கா?
இல்லை, கஞ்சா குடிச்சிருக்கிற இப்போ யார் தான் அவங்க உள்ள செய்யாமல் இருக்கிறான்?
ம்.
இப்போ கஞ்சா குடிச்சிட்டு டான்ஸ் ஆடுறான் அப்படின்னா கஞ்சா குடிச்சதை யார் வந்து மறைச்சான்? கஞ்சா குடிச்சிட்டு மேடையில் ஆடலையே. எத்தனையோ சினிமா நடிகர்கள் இருக்காங்க. 6 மணிக்கு மேலே அவங்க என்ன பண்ணுறாங்க தெரியுமா உங்களுக்கு?
ம்.
அவங்களாம் வந்து கொண்டாடுறீங்க. அவங்க படத்துக்கு 200 ரூபா கொடுத்து படம் பார்க்குறீங்களே, அந்த நடிகர் உங்களுக்கு யாராவது நல்ல கருத்துக்களை சொல்லியிருக்காங்க? எல்லாருமே இந்தியாவுக்கு எந்த நடிகர் வேணா எடுத்துக்கோங்க, கொண்டாடக்கூடிய நடிகர்கள், கொஞ்சம் கூட்டம் சேர்ந்து ஆட்சி அமைக்கக்கூடிய வேணும்னு நினைக்கக்கூடிய நடிகர்கள் யாராவது அவங்க பின்னாடி வர திரும்பி வர கூட்டத்தை பார்த்து சாதி மதத்துக்கு பின்னாடி போகாதீங்க, போதை பழக்கத்துக்கு பின்னாடி போகாதீங்க, எல்லாரும் ஒன்று தான், எந்த நடிகராக சொல்லியிருக்காங்க. நம்ம இந்தியா முழுவதும் ஒரு பெரிய உச்ச நட்சத்திர நடிகர் செய்ய முடியாத வேலையை ஒரு சாமானியன் செஞ்சுட்டு போறான். அவன் பெர்சனல் மேட்டர் அது. அதையும் நீங்கள் தலையே போறீங்க. அவன் கஞ்சா குடிங்கன்னு பாட்டு போனா நீங்கள் கேட்கலாம்.
ம்.
மேடையில் ஏறி கஞ்சா குடிங்கன்னு பாட்டு பாடுங்கன்னு கஞ்சாவுக்கு ஆதரவாக பேச்சுதான் நீங்கள் கேட்கலாம்.
ம்.
பெர்சனலாக வீட்டுக்குள்ள கஞ்சா குடிக்கிறான், தண்ணி அடிக்கிறான், என்ன வேணாலும் அது அவனுக்கும் அவன் உடம்புக்கும் சம்மந்தப்பட்ட விஷயம். அது தடை செய்யப்பட்ட விஷயம்.
ம்.
அரசாங்கம் பிடிச்சா நடவடிக்கை எடுக்கணும். கருத்துக்களை மட்டும் பாருங்க.
ம்.
பாரதியார் தான் கஞ்சா குடிச்சிருக்குன்னு சொல்லுவாங்க. பாரதியாரை பற்றி திருப்பி திருப்பி பாரதியார் இன்னைக்கு வரைக்கும் கொண்டாடலையா?
ம்.
பாரதியார் இன்னைக்கு கொண்டாடலையா? இப்போ எல்லாரும் தூக்கி கொண்டாடுறது பாரதியாரின் இன்னொரு வடிவமா இருக்கிறான் அப்படின்னு தானே பார்க்குறாங்க.
ம். ம்.
பாரதியார் அக்ரகாரத்துக்குள்ள தாழ்த்தப்பட்ட மக்களை கூட்டிட்டு போனாரு, ஒதுக்கி வச்சாங்க. நான் கழுதைக்குட்டியை தூக்கிட்டு போனாரு பாரதியார், ஒதுக்கி வச்சாங்க. பாரதியாரே சொல்லியிருப்பாரு பல இடங்கள்ல. பாரதியாருக்கும் புகைப்பிடிக்கிற பழக்கம் இருந்துச்சு.
ம்.
பாரதியாரை வந்து நீங்க சொல்லுவீங்களா? நீங்க தமிழ்ல இன்னைக்கு உச்ச நட்சத்திர நடிகராக இருக்க பல பேரும் யாரும் ஓகே குடிக்காம இருக்காங்களா? யாரும் அவர் குடிச்சிட்டு அவர் படத்தை நடிக்கிறாருன்னு நீங்க அந்த படத்தை பார்க்காம ஒதுக்கிடுவீங்களா?
ம். ம்.
இந்த ஒப்பீடே தப்பே. இது
புரியுது. நான் பாணன் இல்லை பறையன் இல்லை அது வரைக்கும் ஓகே. தம்புரான் இல்லை அப்படியே இருந்தாலும் நீ எனக்கு ஒரு மயிரும் இல்லைன்றது பிரிவினை உண்டு பண்ற செயல் தானே.
பிரிவினையில நீ மதமா இருந்தா நீ சாதியில பெரியவனா இருந்தா இருந்துட்டு போ.
ம்.
எனக்கு அது எனக்கு தானே ஒண்ணு இல்லைன்றாப்புல, உங்களை ஒண்ணு இல்லைன்றாப்புல.
ம்.
நீ எவ்வளவு பெரிய உயரம் வந்தாலும் எனக்கு நீ மயிருக்கு சம்மந்தம் தான்டா அப்படின்னு தான் சொல்றாப்புல. நீ சாதியில உயரம் மாதிரி, மதத்துல உயரம் மாதிரி, பணத்துல உயரம் மாதிரி, அந்தஸ்துல உயரம் மாதிரி, நீ அரசியல்ல உயரம் மாதிரி, எனக்கு நான் தான் ராஜா, நான் தானே நீ பெரிய ஆளான்னு டிசைட் பண்ணணும்.
ம்.
இல்லை, அதை சொல்லி ஒரு சமூகத்தை நம்ம இழிவுபடுத்தணுமா?
சமூகம் சொல்ல அதை வந்து ஒரு உயர் சாதி சமூகம், நீங்கள்லாம் தாழ்ந்த அப்படின்னு ஒரு கட்டமைப்பு இருக்குல்ல, அந்த கட்டமைப்பு தானே உடைக்கிறாப்புல.
ம்.
சாதின்னு விட்டுருக்காங்க. அந்த கட்டமைப்பு இன்னும் மேலே பிறந்தவன் உயர்ந்த சாதி, கீழே பிறந்தவன் தாழ்ந்த சாதி, நடுவில் பிறந்தவன் நெருப்புல பிறந்தவன் ஒரு கட்டமைப்பு வச்சிருக்காங்க. அந்த கட்டமைப்பு தானே உடைக்கிறாப்புல.
ம்.
அதாவது ஒரு மனிதனை நான் வந்து எப்படி தீர்மானிக்குங்கிறது நான் தான். நீங்களே இவரை ஒரு தனி மனிதனை பார்க்குறீங்க, அவர் மரியாதைக்குரியவரா இல்லை இல்லையாங்கிறது தீர்மானிக்க வேண்டியதாரு. அவர் போட்டிருக்க ஒரு உடையோ, அவர் போட்டிருக்க அவருக்கு இருக்க ஒரு சொத்தோ, அவருடைய அந்தஸ்தோ கிடையாது.
ம்.
அவர் நல்லவரா கெட்டவரா மரியாதைக்குரியவரா அப்படின்னு தீர்மானிக்கிறது நீங்கள் தான்.
ம்.
உங்கள் மைண்டில் வந்து நீங்கள் அவரை நல்லவர் நினைச்சீங்கன்னா நல்லவர் பண்ணுவீங்க, அவருக்கு வணக்கம் சொல்லுவீங்க, மரியாதை சொல்லுவீங்க, அவரை நீங்கள் மதிப்பீங்க. அவன் பெரிய எவ்வளோ உயரத்தில் இருந்தாலும் சல்லி பையன் இருந்தால் கூட இவன் சல்லி பையன் தான் சொல்லிட்டு போவோம்.
ம்.
அது மாதிரி சாதியை வச்சுக்கிட்டு சல்லித்தனம் பண்ணுறான், அப்போ நீ எவ்வளோ பெரிய இருந்தாலும் எனக்கு மயிருக்கு சமானம்னு சொல்கிறாப்புல. இதெல்லாம் தவறு.
ம். புரியுது
இதில் வந்து போய் நீங்கள் என்ன இதெல்லாம் நம்ம ஆராய்ச்சியே பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
புரியுது. தமிழ்நாட்டில் வந்து நிறைய ராப் சிங்கர்ஸ்லாம் இருக்காங்க. அவங்களில் வந்து இவர் எங்கே வேறுபடுறார்?
தமிழ்நாட்டிலையும் அறிவு தான் இவருக்கு பெரிய இன்ஸ்பிரேஷனு.
ம்.
தமிழ்நாட்டிலையும் நிறையா பேசுகிறாங்க, அறிவு பேசுகிறாரு, அசர் கோளாறு பேசுகிறாரு, அந்த அந்த மக்களினுடைய வாழ்வியலை பேசுகிறாங்க, வேதனைகளை பேசுகிறாங்க, வலியை பேசுகிறாங்க. அறிவுலாம் எவ்வளோ வேதனைகளை பற்றி பதிவு பண்ணியிருக்காரு, சமூக சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை பேசியிருக்காரு, சமூக கருத்துக்களை பேசியிருக்காரு, நிறைய பேசுகிறாங்க.
ம்.
இதில் அதான் இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவர் பிளாக் ரெக்கார்டுன்னு ஒரு கம்பெனி வச்சிருக்காங்க.
ம்.
அந்த பிளாக் ரெக்கார்டு கம்பெனி மூலியமாக இந்த இண்டிபெண்டன்ட் சிங்கர் இருக்காங்க இல்லையா, தனிப்பட்ட பாடக்கூடியவர்கள், ராப் பாடுவாங்க, சில பேர் கானா பாடுவாங்க, இந்த மாதிரி ஆட்களெல்லாம் ஒன்றிணைக்கணும், சவுத் இந்தியா ஃபுல்லாக ஒன்றிணைக்கணும் அப்படிங்கிறாங்க.
ம். ம்.
இப்போ அவர்கள் வந்து இப்போ சமூக கருத்துக்களை அறிவு பேசுவாப்புல, அறிவு பாடுவார். இந்த பக்கம் வேடன் பாடுறாரு, மற்றவங்கெல்லாம் பொழுதுபோக்காக தான் பாடுவார். வாட்டர் பாக்கெட்டா, பிரியாணியா, நடைய பாரு, உடைய பாரு, இப்படி பாடிட்டு இருப்பாங்கன்னு வச்சுங்க.
ம். ம்.
ஆனால் அவர்கள்ட்டையும் அந்த வேதனை வழியெல்லாம் அந்த இருக்கும், அதையெல்லாம் கொண்டு வரணுன்றாப்புல.
ம்.
அதெல்லாம் ஒருங்கிணைத்து சவுத் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய இந்த இண்டிபெண்ட் டேலண்ட்ஸை கொண்டு வந்து அவங்கள வந்து ஒரு அணியில சேர்க்கணும், அவர்களையும் வந்து சாதி மதத்திற்கு எதிரான விஷயங்களை பாட வைக்கணும் அப்படிங்கிற ஒரு வேலையை செய்யணும் அப்படின்னு ஒரு முயற்சி எடுத்துட்டு இருக்காப்புல. அது தேவை அப்படின்றாப்புல. சவுத் இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த இண்டிபெண்ட் சிங்கரை ஒன்றிணைத்து அதை ஒருங்கிணைக்க வேண்டிய வேலைகள் இருக்கு, தேவை இருக்கு அப்படின்னு பேசுறாங்க. உண்மையில அது வந்து ஒரு ஆச்சரியமான விஷயமா தான் இருக்கு.
ம். ம். ஒரு ஆர்டிஸ்ட் வந்து பாலிடிக்ஸ்குள்ள வந்து பல விஷயங்களை பேசி குழப்புறது தேவைதானே?
அவர் எங்க அரசியல் பேசவில்லையே, அரசியல் எங்க பேசியிருக்காரு?
ம்.
சமூகத்தில் இங்க பாலஸ்தீன் விஷயத்தை பேசுறாரு, மெக்சிகோவில் நடக்கக்கூடிய விஷயத்தை பேசுறாரு, அமெரிக்காவில் நடக்கக்கூடிய கருப்பின மக்கள் பேசுறாரு.
ம்.
அங்க போய் அரசியல் பண்ண போறாரு. எல்லாரையும் ஒரே மாதிரி தான் பார்க்குறாரு. தன் தாய் பட்ட வேதனையை கல்லு போல் ஒருத்தி ஜாப்னாவிலிருந்து துரத்தி அவள் பெற்றாலே பெற்றெடுத்தாலே பருத்தி போல் நெருப்பு போல் ஒரு பையன்றாப்பு.
ம்.
அப்ப தன் தாயை தான் வாழ்ந்த பிறந்த உற்றார் உறவினர்களை விட்டு துரத்தி அடிக்கப்பட்ட ஒரு தேசத்தில் அந்த தாயினுடைய வழி அப்படி பொருத்தி பார்க்குறாப்புல.
ம்.
மெக்சிகோவில் இருக்கக்கூடிய மக்களுடைய பொருத்தி பார்க்குறாப்புல, பாலஸ்தீன மக்கள்கிட்ட பொருத்தி பார்க்குறாப்புல, இங்கே சாதி மதமாக பிரித்து வச்சிருக்கொண்ட போற தாயினுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல பார்க்குறாப்புல, அந்த வேதனையை உணர்றாப்புல, அப்போ பாட்டா பாடுறாப்புல. இதுல எங்க பிரிவினை வந்துச்சு?
ம்.
இது எல்லா தாயும் இந்தியாவில் இருக்கக்கூடிய தாயாக இருந்தாலும் சரி, உலகத்தில் எந்த தாயாக இருந்தாலும் சரி, அந்த தாயினுடைய வேதனையை யார் வேணாலும் பாடலாமே.
ம். ம்.
அப்போ அதை பேசுகிறப்ப அதில் எங்க உங்களுக்கு பிரிவினை வந்துச்சு?
புரியுது. தமிழ்நாட்டில் இருந்து போன ஒரு இளைஞருக்கு வந்து இத்தகைய ஒரு சம்பவம் நடக்குதுன்றப்போ தமிழ்நாட்டில இருந்து அவருக்கான ஒரு ஆதரவு குரல் பெருசா வரலையோ அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
ஒன்றும் அது பெருசாக ரீச் ஆகலை தமிழ்நாட்டில், அது பெருசாக ரீச் ஆகலை. சிலர் பேசிகிட்டு இருக்காங்க. வேடனை கூட சில இயக்கங்கள் தமிழ்நாட்டில் கூட்டு வந்து நிகழ்ச்சி பண்ணுறதுக்காக ஏற்பாடுகள்லாம் கூட பண்ணிட்டு இருக்காங்க, பேசிகிட்டு இருக்கிறதாக தகவல் சொல்கிறாங்க.
ம்.
அதனால் அது தமிழ்நாட்டுக்கு வந்து திருப்பி பேச ஆரம்பிச்சாருன்னா தமிழ்நாட்டில் இருந்த மக்களும் இப்போ ஓரளவுக்கு தமிழ்நாட்டு மக்கள் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. சமூக வலைத்தளங்களில் பேசுகிறாங்க, ஒரு மெயின் ஸ்ட்ரீம்லையும் இப்போ அதை பற்றி எடுத்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க, வருவாங்க.
ம்.
அந்த ஒரு இன்னொரு மாநிலத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனை அது ரொம்ப நம்ம டீப்பாக உள்ளே போக முடியாது.
ம்.
அந்த மாநில அரசாங்கம் என்ன முடிவு எடுக்கிறது, அதற்கு பிறகு என்ன நடக்குங்கிறத பார்த்துட்டு மேலும் மேலும் ஏதாவது வந்துச்சுன்னா இங்கேருந்து ஆதரவு குரல் போகும்.
மக்கள் கொண்டாடக்கூடிய ஒரு புரட்சிகர சிங்கரா இருக்கிறதுக்கு வேடன் வந்து சரியான ஆள் தானா?
சரியான ஆளா இல்லையாங்கிறது நீங்கள் கேரளா போய் கேட்டு பார்த்தா தெரியும்.
ம்.
உலகம் முழுவதும் இன்னைக்கு தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க.
ம்.
பல படித்த அறிவாளிகள், இலக்கியத்தில் புலமை பெற்றவர்கள்லாம் கூட இவ்வளவு ஷார்ப்பான வார்த்தைகளா இருக்கு, அது கேட்டவுடனே நெஞ்சில டக்குன்னு போய் உட்கார்ற மாதிரி இருக்கு, நம்ம பேச வேண்டிய விஷயத்த 4 லைன்ல ஒரு பாட்டா பாடிட்டு போயிட்டாங்களே அப்படின்னு எல்லாரும் கொண்டாடுறாங்கன்னா அது சரியான ஆளா இருக்க போய் தானே எல்லாரும் கொண்டாடுறாங்க.
ம். ம்.
எதிர்மறை கருத்து சொல்றவங்க ரொம்ப ரொம்ப கம்மி. 90ல 10% தான் அவருடைய கருத்துக்களுக்கு எதிர்கருத்தா இருக்காங்க. மிச்சம் 90% மக்கள் சாதி மதங்களை தாண்டி இன்னைக்கு கேரளா மக்கள் தூக்கி கொண்டாடுறாங்கன்னா சொல்லப்பட்ட கருத்துக்கள் அப்படி, வலியை பேசுகிறாப்புல, வேதனையை பேசுகிறாப்புல அப்படின்னா அது மக்கள் ஏற்றுதான். நேற்று கூட ஒரு பெரிய கவிஞர், ஒரு மொழிபெயர்ப்பாளர்கிட்ட பேசிட்டு இருந்தேன். அவர் சொன்னார், என்னங்க அவன் அந்த பையன் வந்து பாரதியாருடைய மறு உருவமாக இருக்கிறான், அவ்வளோ எழுச்சியாக இருக்கு அந்த விஷயங்கள்ல.
ம்.
அவர்களும் இலக்கியத்துறையில் நீண்ட நாட்கள் இருக்கக்கூடியவங்க, அவங்க ஒத்துக்கிறாங்கல்ல.
ம்.
அப்படிங்கும் போது இது ஏற்றுக்கிட்டாங்கன்னு தானே அர்த்தம்.
புரியுது. கேரளா மக்கள் அவ்வளோ சீக்கிரம் யாரையும் அவ்வளோ பெருசா கொண்டாட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா வேடன் அவ்வளோ கொண்டாடுறதுக்கு
ஆனால் ரொம்ப நாளாக அந்த கேரளாவில் இந்த மாதிரியான ஒரு புரட்சிகர பாடல்கள் யாரும் இல்லை.
ம்.
அது லேசாக போட்டோன்னே பட்டுன்னு பத்திக்கிருச்சு.
ம்.
அது இந்த மாதிரி சமூக கருத்துக்களை பேசக்கூடிய ஆளே அங்கே இல்லை. நம்ம தமிழ்நாட்டில் நிறைய பேர் இருக்காங்க. இந்த கோவன் பேசுவார், இல்லாட்டி நம்ம அறிவு பேசுவார், அப்பப்போ கம்யூனிஸ்ட் இயக்க மேடைகளில் பாடுவாங்க.
ம். ம்.
ஆள் இருக்காங்க தமிழ்நாட்டில். அங்கே பெருசாக இல்லை. அந்த பாடல்கள்லாம் ஒரு காலத்தில் யார் பாடிட்டு இருந்தாருன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய இசைஞானி இளையராஜாவினுடைய அண்ணன் பாவலர் வரதராஜன் வந்து கேரளா முழுவதும் பாடியிருக்காரு.
ம்.
அவர் கம்யூனிஸ்ட பாடகர், கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பாடகராக இருக்கார். பல கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நிகழ்ச்சிகளில் அவர் எழுச்சி பாடல்கள்லாம் பாடியிருக்கார். அவர் பெரிய ஒரு கூட்டம் இருந்துச்சு. அவர் குறுகிய காலத்தில் அவர் இறந்துட்டார்.
ம்.
இருந்தாருன்னா அவர் வேடனை போல அவரையும் ஒரு காலத்தில் கொண்டாடி இருப்பாங்க. அவர் குறுகிய காலத்தில் அவர் தவறிட்டார்.
ம்.
அப்படிங்கிறதுனால தான் அவங்க பெருசாக போல. ஒரு நீண்ட இடைவெளி இருந்துச்சு. இந்த புரட்சிகரமான கருத்துக்களை பாடக்கூடிய, அது இளைஞர் மத்தியில் பாடக்கூடிய ஒரு சிங்கர் இல்லாமல் இருந்துச்சு.
ம்.
அதை இவர் வந்து பூர்த்தி பண்ணோடனே டக்குன்னு அதை கிளிக் ஆயிடுச்சு.
புரியுது. நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி.